ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அமித்ஷா வந்து இவருக்கு இன்னும் பெரிய பதவிகள் காத்திருக்குன்னா அண்ணாமலை சொன்னபோது ஊடகங்கள்லாம் வந்து வைஸ் பிரசிடென்டோ அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் போயிட்டு போய் யாருமே வந்து இவர் cp radhakrishnan சிபிஆர் அப்படிங்கிற பேரை எப்படி யாருமே யோசிக்கவே இல்லை. சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்தது. அதுல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்பட திராவிட கழகத்து தலைவரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுல ரொம்ப கடுமையா வந்து எல்லாரும் பேசினாங்க. சனாதனத்தை வந்து டெங்கு மலேரியா போல ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்லாம் பேசினாங்க. அதுக்கு முதல்ல ரியாக்ட் பண்ண யார் தெரியுமா? சிபிஆர் தான். இல்லை தொண்ணூத்தெட்டுலேயும் அவர் போனார். அப்போ வந்து ஏடிஎம்கே அலையன்ஸோட போனார். தொண்ணூத்தொம்போதுல டிஎம்கே அலையன்ஸோட போனார். ரெண்டு பீரியட்லேயும் அவர் வந்து எம்பி ஆனார். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல, அதுக்கப்புறம் அவரால் எம்பி ஆக முடியல. அந்த ரெண்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நின்று மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொச்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு அவர் தனியா நின்று. எதுக்கு நான் சொல்றேன்னா, பிஜேபியில தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளவர். அமித்ஷாவும் பிரதமர் மோடியும் அவ்வளோ சாதாரணமாக எதையும் விட்டுற மாட்டாங்க. தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்து பெரிய ஹோல்டு இல்லைனாலும் நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீது இவ்வளோ அன்பு காட்டுறோம், தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தரை தான் நாங்கள் வந்து உயர்ந்த பதவி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாமுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இவரை கொண்டு வராங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான் அது. இப்போ வந்து திமுக வந்து ஒரு தமிழர், நம்ம ஊர்க்காரர். அப்துல் கலாம் வந்து கட்சி சார்ப கட்சி ஒரு கட்சிக்காரர் கிடையாது. பட் இவர் வந்து ஒரு கட்சி சார்புள்ளவர். இருந்தாலும் ஒரு கொங்கு பெல்ட்டில் சேர்ந்த ஒருத்தர், அவரை வந்து இவங்க ஆதரிக்காத விட்டுட்டாங்க அப்படிங்கும்போது அது வந்து கொங்கு பெல்ட்டில் இவங்க நெகட்டிவா போயிடும் திமுகவுக்கு. அதனால திமுக என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது வந்து நிச்சயமா அது வந்து ஒரு பெரிய கேள்விதான் அது.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்வரின் திடீர் ராஜினாமா இந்தியா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பரபரப்பிலிருந்து நாம் மீள்வதற்குள் இன்னொரு ஆச்சரியத்தை குறிப்பாக தமிழர்களுக்கு கொடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்தைச் சேர்ந்த cp radhakrishnan துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக சிபி ராதாகிருஷ்ணனை நன்கு அறிந்த மூத்த பத்திரிகையாளர் we Chandrasekaran நம்முடன் உரையாட இருக்கிறார். அவருடன் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் முதலே சொன்ன மாதிரி சார், இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். வந்து ஜெகதீப் தன்வர் வந்து ராஜினாமா, அப்புறம் ஜெகதீப் தன்வர் எங்கே இருக்கார் அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பு போயிட்டு இருக்கும்போது வந்து ஆம் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு நடுவில் திடீர்னு வந்து cp radhakrishnan அறிவிச்சிருக்காங்க.
ஏன் ராஜினாமா பண்ணாரு?
அது குறிப்பாக தமிழர்களுக்கு வந்து பெரிய ஆச்சரியம். ஏன்னா இங்கே பாஜக வந்து பெரிய இது இல்லை, வந்து நாட்டில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கும்போது ஏன் இவருக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு வந்து. ஸோ இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்களோட பார்வை என்ன?
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி யார் யாரையோ பேரெல்லாம் எதிர்பார்த்தாங்க. வடக்க சொல்றேன், தமிழ்நாட்டில் கூட இவர் பேரை கூட யாரும் எதிர்பார்க்கல. நடுவுல வந்து அமித்ஷா வந்து இவருக்கு இன்னும் பெரிய பதவிகள் காத்திருக்குன்னா அண்ணாமலை சொன்னபோது எல்லாம் உடனே நம்முடைய ஊடகங்கள்லாம் வந்து வைஸ் பிரசிடென்ட்டோ அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் போயிட்டு யாருமே வந்து இவர் சிபி ராதாகிருஷ்ணன் சிபிஆர் அப்படிங்கிற பேரை எப்படி யாருமே யோசிக்கவே இல்லை. நல்ல செலெக்ஷன் அது ஆக்சுவலாக. ஏன்னா அவர் வந்து ஏறத்தாழ ஐம்பது வருஷ பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் பதினேழு வயசுலேயே அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல ஆர்எஸ்எஸ்ல தன்னை முழு முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ், அப்புறம் ஜனசங்கில் இருந்தார், அதுக்கப்புறம் தான் பிஜேபிக்கு வந்தார். அதனால வந்து அவர் ரொம்ப வருஷமாகவே களப்பணியில் இருக்கார். அவருக்கு எந்த போஸ்ட் கொடுத்தாலும் அந்த போஸ்ட் அவர் கரெக்டாக செய்வார். அதனால் அவருக்கு வந்து அவர் மேலே வந்து அனாவசிய ஊழல் குற்றச்சாட்டுக்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப சாஃப்ட்டு பர்சன். அதாவது பிஜேபியில் பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா போன்ற ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவங்களாம் இருக்காங்க. ஹார்டு கோர், எதையுமே அடிச்சு வெளுத்துருவாங்க.
இப்போ அண்ணாமலையும் சொல்லலாம் அது மாதிரி.
அண்ணாமலையும் சொல்லலாம், கரெக்டு. எதையுமே வந்து மனசில் வச்சுக்க மாட்டாங்க. அது கிட்டத்தட்ட திராவிட அரசியல் ஒத்து இருக்கும் அவங்க பேச்சு பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து பேசுவாங்க. இவர் சிபி ராதாகிருஷ்ணன், பொன் பொன்னார், உண்மையில் மறைந்த இலகணேசன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டான பர்சன்ஸு. அவங்க வந்து என்ன சொல்லணுமோ அதை அழுத்தமாக சொல்லுவாங்க. ஆனால் அடுத்தவரை புண்படுத்தாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசக்கூடியவங்க. அவங்கெல்லாம் வந்து வேலைகளை பற்றி கவலைப்படாமல் அடிக்கிறவங்க. நான் சொன்ன முதல்ல சொன்னோம். இவர் எப்படின்னா இவங்கெல்லாம் ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணுறவங்க. எப்பயுமே வந்து அவர் என்ன சொல்ல வேண்டிய கருத்துக்களை ரொம்ப ரொம்ப பார்த்து நாசுக்காக சொல்லுவாங்க. அதனாலேயே எல்லா கட்சிக்காரங்களும் அவர்கிட்ட ஒரு நட்பு பாராட்டினாங்க. குறிப்பாக சிபிஆரை பற்றி பேசும்போது அண்மையில் கூட முதல்வர் ஸ்டாலின் உடல்நலமின்றி சிகிச்சை பெற்று வீட்டுக்கு திரும்பிய போது ஸ்டாலின் போய் பார்த்துட்டு வந்தார் இவர். ஸோ அந்த மாதிரி ஒரு ரேப்போர்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த ரேப்போர்ட்டு ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். காங்கிரஸில் அப்படி ஜி கே மூப்பனார் அப்படி ஒரு ரேப்போர்ட் மெயின்டைன் பண்ணுவார். சிபிஆர் அப்படி ஒரு ரேப்போர்ட், எல்லாருக்கும் கரெக்டாக வந்து அவங்கவுங்க இடத்துல பார்த்து பேசிட்டு வர்றது, அதெல்லாம் அவருக்கு அவருடைய இயல்பான குணம். அட் the same time தன் கொள்கையில விட்டுற மாட்டார். கொள்கை ரீதியை வரும்போது அவர் விட மாட்டார். உதாரணமாக சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்தது. அதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்பட திராவிட கழகத்து தலைவரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதில் ரொம்ப கடுமையாக வந்து எல்லாரும் பேசினாங்க. சனாதனை ஒழிக்க வேண்டும், சனாதனத்தை வந்து டெங்கு மலேரியா போல ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்லாம் பேசினாங்க. அதுக்கு முதல்ல ரியாக்ட் பண்ண யார் தெரியுமா? சிபிஆர் தான். சனாதனத்தை ஒழிக்கலாம் முடியாது, அதை ஒழிக்க சொன்னவரெல்லாம் ஒழிந்து போவார்கள் அப்படின்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார் அவர்.
ஆனால் இத்தனைக்கும் அவரை பற்றி ஒரு இது என்னன்னா, திமுக குடும்பத்தோட கொஞ்சம் நெருக்கமானவர் அப்படின்னு.
இல்லை, அவர் கொள்கை ரீதியாக வரும்போது அவர் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். பிஜேபியோட ஐடியாலஜி என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் தாக்குறது, தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டார். அவர் இலகணேசன் இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு லேபிள் உண்டு. கொஞ்சம் வந்து திமுக சார்பாக பேசுவாங்க, அந்த குடும்பத்தோட ஒரு சின்ன தொடர்பு உண்டு.
ரொம்ப சாஃப்ட் பெடலிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உண்டு. பட் ஐடியாலஜிக்கல்னு வரும்போது, ஐடியாலஜின்னு வரும்போது அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தவர். நிறைய அவர் மேலே வந்து தப்புன்னு யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ரொம்ப ஸ்மூத்தாகவே பல விஷயங்கள் டீல் பண்ணுவார். அதனால தான் தடாலடியாக டீல் பண்ணுறதை விட எல்லாத்தையுமே பார்த்து நிதானமாக விவேகத்தோட செய்யக்கூடியவருங்கிறதுனால தான் அந்த உயர்ந்த பொறுப்பில் அவர் ஒப்படைச்சிருக்காங்க. ஏன்னா ராஜ்யசபா தலைவர் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பொறுப்பான பதவி. ஏன்னா பார்லிமெண்ட்டை நம்ம கவனிக்கணும். ஒருத்தரும் ஆவேசமாக பேசுவாங்க, சில பேர் வந்து கத்துவாங்க, சில பேர் நேராக அவருடைய போடியத்துக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை இது கவனிக்க வேண்டிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு பொறுப்பு அது. அதை வந்து நம்ம வந்து பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த பேலன்சிங் ஆக்ட் இருக்கு பாருங்க, அது ரொம்ப கஷ்டமான காரியம். அது அதை வந்து அவங்க சமாளிக்கணும். ஆங்கில புலமையும் இருக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஹிந்தி தெரியல ஆங்கிலம் பேசணும், அதுவும் ஒரு உண்டு. அந்த மாதிரி பல சாமர்த்தியங்களோட புத்தி கூர்மையோடு பேசக்கூடியவர், சும்மா போகிற போக்கில் பேசுகிற ஆள் இல்லை அவர். ஸோ பல தகுதிகள் அவர் இருக்குது, நீண்ட அனுபவம் இருக்குது. பல மாநிலங்களில் வந்து அவர் இருந்திருக்கார் இல்லையா. ஜார்க்கண்டில் இருந்தார். தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்தவுடன் ரெண்டுக்கும் வந்தார். அதுக்கப்புறம் தெலுங்கானாக்கும் பாண்டிச்சேரிக்கும் வந்து பொறுப்பாக இருந்தார். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா வந்தார். ஸோ பல பொறுப்புகளை வகித்ததுனால அவருக்கு வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டிங்கிறது அவருக்கு நிறைய உண்டு. அதெல்லாம் வந்து பிஜேபி தலைமை நிச்சயமாக கணக்கில் எடுத்துருக்கும். இதுக்கு இது இவர் பொருத்தமான, இதனை இவன் கண்ணு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதனை அவன் கண் விடல் அப்படின்னு இந்த இந்த விஷயத்தை இவர்கிட்ட விட்டால் ரொம்ப கரெக்டாக இருக்கும், நமக்கு தலைவலி இல்லாமல் இருக்கும், சர்ச்சையை அனாவசியமாக தவிர்ப்பார் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். இது ஒரு நல்ல முடிவு கூட.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட ரெண்டு பகுதியில் ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று கன்னியாகுமரி, இன்னொன்று கோயம்புத்தூர் சொல்லலாம். கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன்னா கோயம்புத்தூர் சைடில் cp radhakrishnan. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து முதல்ல பிஜேபி சார்பில் பார்லிமெண்ட்டுக்கு ஜெயிச்சு போனவர் cp radhakrishnan தான். நான் தொண்ணூற்றி எட்டில் ஏடிஎம்கே கூட்டணியில் அவங்க ஜெயிச்சு போயிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
வந்து பிஜேபிக்குள்ளே இந்த தேர்வை எப்படி பார்க்குறாங்க?
இல்லை தொண்ணூத்தெட்டுலேயும் அவர் போனார். அப்போ வந்து ஏடிஎம்கே அலையன்ஸோட போனார். தொண்ணூத்தொம்போதில் டிஎம்கே அலையன்ஸோட போனார். ரெண்டு பீரியட்லேயும் அவர் வந்து எம்பி ஆனார். அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில், அதுக்கப்புறம் அவரால் எம்பி ஆக முடியல. அந்த ரெண்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்று மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொச்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு அவர் தனியாக நின்று. எதுக்கு நான் சொல்றேன்னா, பிஜேபியில் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளவர், அவர் கொங்கு பெல்ட்டில் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளவர். அவருக்கும் அதே மாதிரி வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பொன்னாருக்கும் தான் பிஜேபியில் தனிப்பட்ட செல்வாக்கு அந்த காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து பிஜேபி மெதுவாக செல்வாக்கு பெற்று விட்டது இதுவோ பல பகுதிகளில்னு சொல்லலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய செல்வாக்குள்ள தொகுதின்னு இது ரெண்டு தான், ரெண்டு தொகுதி தான் நம்ம செல்வாக்குள்ள தொகுதியாக சொல்லலாம். இல்லை பொன்னாரும் அப்படி சாதிச்சு காமிச்சாரு. அதே மாதிரி இவரும் அங்கே வந்து சிபிஆரை ஒதுக்கிட்டு அங்கே அரசியல் பண்ணிட முடியாது. ஸோ கொங்கு மண்டலத்தில் இவருக்கு ஒரு பெரிய ஹோல்டு உண்டு அவருக்கு. ஸோ அதனால தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து இவருடைய சாய்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் நிறைய விஷயங்கள் இது வந்து பிஜேபிக்கு பாசிட்டிவ் பார்க்கப்படும். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு வாக்கில் வந்து அப்போ வந்து அப்துல் கலாம் வந்து இதுவாக இருந்தார், பிரசிடெண்டாக இருந்தார். அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட்டு வாஜ்பாய் கவர்மெண்ட் இருந்தபோது அப்துல் கலாமை தான் செலக்ட் பண்ணாங்க. அப்போ எல்லாருமே வேறு வழியே இல்லை. பிஜேபி வந்து அப்துல் கலாமை செலக்ட் பண்ணும்போது யாருக்குமே மறுப்பு சொல்ல முடியல. பிஜேபி செலக்ட் பண்ணி தமிழ்நாட்டுக்காரர் ஒரு இஸ்லாமியரை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம்னு பிஜேபி காமிச்சாங்க. மறுபடியும் பிஜேபி இப்போ ஸ்கோர் பண்ணுது. தமிழ்நாடு வந்து திராவிட கட்சிகளின் எஃகு கோட்டையாக இருந்த காலத்திலும் இருந்த போதும் இருக்கும் இருக்கும்போதும் நாங்கள் வந்து தமிழ்நாட்டை விடலை, தமிழ்நாட்டை நாங்கள் இன்னும் தமிழ்நாட்டு மேலே நாங்கள் பாசமாக இருக்கோம்னு காட்டிக்க இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவங்க பல அஸ்திரங்களை மெதுவாக இறக்குறாங்க. அமித்ஷாவும் பிரதமர் மோடியும் அவ்வளோ சாதாரணமாக எதையும் விட்டுற மாட்டாங்க. தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்து பெரிய ஹோல்டு இல்லைனாலும் நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீது இவ்வளோ அன்பு காட்டுறோம், தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தரை தான் நாங்கள் வந்து உயர்ந்த பதவி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாமுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இவரை கொண்டு வராங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். இது இந்த ஸ்ட்ராட்டஜி மூலிமா கொங்கு பெல்ட்டில் குறைஞ்சபட்சம் கொங்கு பெல்ட்டு, சேலம், கோயம்புத்தூர் அந்த பெல்ட் இருக்கு பாருங்க, அங்கே வந்து இதை ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்த தான் அவங்க ஐடியா பண்ணுறாங்க. அதில்
ஏற்கனவே அந்த சைடுல இருந்து அண்ணாமலையை தலைவராக வச்சிருந்தாங்க.
அவரு கவுண்டர் பெல்ட்னு சொல்லுவாங்க, இவருக்கு கவுண்டர் தான். ஸோ இது இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான் இது. சிபிஆரை வந்து வேற தமிழ்நாட்டில் வேற யாராவது பொருத்தமானவர்கள் அமையல அவங்களுக்கு. தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தரை போடணும், ஆனால் பொருத்தமான தலைவர் வரணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் சிபிஆர் தான் பட்டிருக்கு. ஏன்னா அது ஒரு ஹையஸ்ட் போஸ்ட், அதில் நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த கெப்பாசிட்டி இல்லாத ஒருத்தரை போட்டால் ரொம்ப கஷ்டமாயிடும், ராஜ்யசபையே நடத்த முடியாத அளவுக்கு போயிடும். இவர் வந்து ரொம்ப சாணக்கிய ரொம்ப டீசெண்டாக டீல் பண்ணக்கூடியவருங்கிறதுனால எல்லா விதங்களையும் பொருத்தமானவர். அதுதான் இவருக்குள்ள பெரிய ப்ளஸ்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவினர் எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள ப பிஜேபிக்காரங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இதை வரவேற்கிறாங்க. அவங்க இது தமிழ்நாட்டுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ். பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ணும்போது இதை வந்து ரொம்ப அவங்க எடுத்து எடுத்துகிட்டு போகிறது இது சௌரியமான ஒரு விஷயமா தான் எடுத்துக்கிறாங்க. யாருமே வந்து இதை வந்து இவர் எதுக்கு அப்படின்னு யாருமே யோசிக்கல. நான் வந்து கேடி ராகவன் உள்பட பல தலைவர்கள்ட்ட பேசி பார்த்தேன். எல்லாருமே சொன்னாங்க நல்ல செலெக்ஷன் சார், நல்ல மனுஷர் அவர். குறிப்பாக கேடி ராகவன் சொன்னார். அவர் வந்து இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடில் ரெண்டாயிரத்தி ஏழு ஆறு ஏழு அந்த டயத்தில் வந்து மாநில தலைவராக இருந்தார். அப்போ கேடி ராகவன் இளைஞரணி தலைவராக இருந்தார். அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் எனக்கு ஃபுல் லிபர்ட்டி கொடுத்தாரு. இவரை பற்றி சொல்றாரு, சிபிஆரை பற்றி சொல்றாரு, எனக்கு ஃபுல் லிபர்ட்டி கொடுத்தாரு. யூஸ்வலாக அந்த தலைவராக இருக்கிறவங்க, மாநில தலைவராக இருக்காங்க, அவங்க கீழே சபார்டினேட்ஸ் நிர்வாகிகளுக்கு ஃபுல் பவர் கொடுக்க மாட்டாங்க. அவங்கள எப்பயுமே ஒரு செக்கில் வச்சுட்டு நான் தான் நான் தான் காட்டிப்பாங்க. அவங்க வளர்றத விரும்ப மாட்டாங்க. பொதுவாக எல்லா கட்சியிலுமே இந்த இது நடக்கும். ஆனால் சிபிஆர் அப்படி கிடையாது. என்னுடைய வளர்ச்சியை ரொம்ப ரசித்தார், நிறைய ஊக்கம் கொடுத்தாரு. அவர் எப்பயுமே அப்படி தான் செய்வார். ரொம்ப ரொம்ப டீசெண்டான பாலிட்டிஷியன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு விஷயமும் சொன்னார். அவர் ஃபேமிலி வந்து நல்ல வசதியான ஃபேமிலி, ரொம்ப காலமாகவே டெக்ஸ்டைல் பிஸ்னஸ். அதனால வந்து அவருக்கு வந்து அரசியலில் சம்பாதிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவருக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. அதனால அரசியலில் அவருக்கு வந்து ரொம்ப க்ளீன் இமேஜ் உண்டு. கட்சியில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சில பேர் வந்து வவுச்சர் போடுவாங்க, பெட்ரோல் அலவன்ஸு, டீசல் அலவன்ஸுன்னு போடுவாங்க. இவரெல்லாம் போடவே மாட்டாராம். இந்த மாதிரி எந்த செலவையும் தானே ஏற்றுப்பாராம். பல பல செலவுகள் கணக்கே சொல்ல மாட்டாராம். அதெல்லாம் வேண்டாம்னு நினைப்பாராம் இவர். கட்சியில் தனக்கு வந்து நல்ல பேர் வேணும், இந்த மாதிரிலாம் வந்து சம்பாதிக்க வேண்டிய அவசியம் தனக்கு இல்லைன்னு நினைப்பாராம். அவர் கட்சிக்காரங்களுக்கு ஏதாவது வேணும்னா செய்வாராம். பல நேரங்களில் ஏதாவது உதவின்னு கேட்குறாங்க, கட்சி மூலியமாக செய்ய முடியாதுன்னா இவர் தன் காசை எடுத்து கொடுப்பாராம். அதை வெளியிலையும் சொல்ல மாட்டார். அந்த மாதிரி அவர் மேலே நல்ல இமேஜ் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க.
நம்ம அரசியலில் நடைப்பயணங்கிறது ரொம்ப முக்கியம். காந்தியிலிருந்து ஆரம்பித்து வந்து நடைப்பயணம், அப்புறம் வைகோ போனார், இப்போ அண்ணாமலை போனார்.
ஆமாம் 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 ஆமாம்
அதே மாதிரி சிபி ராதாகிருஷ்ணனும் வந்து ஒரு நடைப்பயணம் போனார், கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பிச்சு.
ஆமாம் கன்னியா கன்னியாகுமரிலேருந்து திருவூர் தமிழ்நாடு போனார். அந்த நடைப்பயணத்தை மிகப்பெரிய எழுச்சியோட செஞ்சார். நிறைய இளைஞர்களை உள்ளே கொண்டு வந்தார். அவருடைய நடைப்பயணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட்டது. அதன் மூலிமா அவர் வந்து அப்பயே அவர் மோடி போன்றவர் பல பேருடைய கவனத்தை ஈர்த்தார். குறிப்பாக வாஜ்பாய் போன்றவருடைய கவனத்தை ஈர்த்தார். அந்த நடைபயணம் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டுக்கு வந்து குறிப்பாக கொங்கு பெல்ட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து அவருக்கு மிகப்பெரிய பெயரையும் புகழையும் தந்தது. இவரை வந்து வாஜ்பாய்க்கு ரொம்ப பிடிக்குமா, வாஜ்பாய்க்கும் சரி மோடிக்கும் சரி. இப்போ ஒரு காலத்தில் வாஜ்பாயுடைய ரொம்ப செல்ல பிள்ளையா இருந்தார். வாங்க சிபிஆர் அப்படின்னு ரொம்ப செல்லமாக பேசுவாராம் இவர்கிட்ட, ரொம்ப பாசமாக பேசுவாராம் இவர்கிட்ட. ஏன்னா இவர் வந்து எந்த காரியத்தை சொன்னாலும் கரெக்டாக செய்வார். இவர் எந்த ஆப்ளிகேஷனும் எதிர்பார்க்க மாட்டார். ஒருத்தர் வந்தாங்கன்னா எந்த ஆப்ளிகேஷனும் இல்லாமல் வரும்போது அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். இவர் வந்து ஆப்ளிகேஷன் பெருசாக எதையுமே எடுத்துகிட்டு வரமாட்டாராம். இல்லை வாஜ்பாய் இப்போ வந்து பிரதமர் மோடி, அமித்ஷா எல்லாருடைய செல்ல பிள்ளையாவும் அவர் பார்க்கப்படுகிறார். அதுவும் அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் ஆயிடுச்சு. மோரோவர் இவருக்கு வந்து ஒரு பெரிய ஓட் பேங்க் வந்து கொங்கு பெல்ட்டில் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கலாம் இப்போ. ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து இவங்க பி இவங்க வந்து ஏடிஎம்கோட அலையன்ஸ் வச்சுருக்காங்க. அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொங்கு பெல்ட்டில் பெரிய கணிசமான இது வச்சிருக்காரு. சொல்லப்போனால் சேலம், கோயம்புத்தூரில் வந்து ஏடிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து இந்த ஒரு தமிழரை ஒரு தமிழர் கொங்கு பெல்ட்டை சேர்ந்த ஒருத்தரை வந்து அங்கே துணை ஜனாதிபதி லெவலுக்கு வரும்போது இன்னும் வந்து இவங்க மோடியோட பெருமையை பேசலாம். மாத்த நாங்கள் பாருங்க ஒரு தமிழர் மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம் அப்துல் கலாமுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து இவங்க வாக்கு அரசியலுக்கு இது நல்லா பயன்படுத்தலாம்னு கூட ஒரு பிளான் இருக்கு அவங்களுக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் நிற்கிறார், வந்து கட்சி அரசியலை தாண்டி நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் நிற்கும்போது ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு குரல் எப்பவுமே கேட்கும். வந்து குறிப்பாக அப்துல் கலாம் கூட ரெண்டாவது முறை நிற்கும்போது வந்து திமுக ஆதரிக்கலை அப்படிங்கிறது ஒரு சர்ச்சையாச்சு. அது இப்போ இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு தமிழர் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிற்கிறார் வந்து. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அப்துல் கலாம் வந்து செகண்ட் டைம் வந்து திமுக ஆதரிக்காத போது அது அப்துல் கலாமே எதிர்பார்க்கலைங்க, அது கொஞ்சம் வருத்தப்பட்டாருன்னு சொல்லுவாங்க. திமுக ஆதரிச்சா அவர் வந்து நிச்சயமா போட்டியில் இருந்திருப்பார். இப்போ வந்து திமுக வந்து ஒரு தமிழர், நம்ம ஊர்க்காரர், இப்போ அப்துல் கலாம் வந்து கட்சி சார்ப கட்சி ஒரு கட்சிக்காரர் கிடையாது. பட் இவர் வந்து ஒரு கட்சி சார்புள்ளவர் இருந்தாலும் ஒரு கொங்கு பெல்ட்டில் சேர்ந்த ஒருத்தர், அவரை வந்து இவங்க ஆதரிக்காத விட்டுட்டாங்க அப்படிங்கும்போது அது வந்து கொங்கு பெல்ட்டில் இவங்க நெகட்டிவாக போயிடும் திமுகவுக்கு. அதனால் திமுக என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய கேள்வி தான் அது.
பாஜக வந்து அங்கே சென்ட்ரல்லையும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சிபிஆரோட வெற்றிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான மாதிரி தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனாலும் அவர்
ஆனால் மொத்தம் ஐநூறு ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் இரநூத்தம்பதுனா எழுநூறு சுற்று பேரில் பா நானூறு பேருக்கு மேலே வந்து அவங்களுக்கு தான் இருக்காங்க.
ஆனாலும் சிபிஆர் வந்து இப்படி ஸ்டாலினை சந்திச்சு ஆதரவு கேட்பார்னு எதிர்பார்க்குறீங்களா? எப்படி
அப்துல் கலாம் அப்படி கேட்கல இல்லையா? அப்படி கேட்கல அவர். சிபிஆர் அப்படி கேட்பாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் தான் எனக்கு. ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டு ஆதரவு கொடுத்தால் சரி, இவராக போய் கேட்பாரா? இவர் அவர் ரொம்ப ரெஸ்பெக்ட் பார்ப்பாராம் சிபிஆர். எல்லார்ட்டையும் போய் டக்குன்னுலாம் பேசிட மாட்டாராம். கட்சியில் தனக்கு மரியாதை இருந்தால் தான் பேசுவாராம், இல்லைன்னா அவர் பாட்டில் போயிடுவாராம், அவர் வேலையை பார்த்து போயிடுவாராம். அதனால் அவர் அந்த மாதிரி அரசியலில் வந்து ஒரு டீசெண்டான பாலிடிக்ஸ் பண்ண ஆள். அவர் வந்து தன் தனக்கு வந்து இந்த மாதிரி தனக்கு ஆதரவு கேட்டு ஸ்டாலின்ட்ட போவாரா அப்படிங்கிறது என்னால் க யூகிக்க முடியல. கேட்கலாம், ஆனால் அதுக்கிட்ட தப்பு கிடையாது. நான் நிற்கிறேன் எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல என்ன தப்பு இருக்குது? அதில் வந்து தப்பு கிடையாது. பட் இவர் அந்த மாதிரி செய்வாராங்கிறது எனக்கு தெரியல.
தனிப்பட்ட வாழ்க்கை, அவரோட ரசனைகள் அந்த மாதிரி எப்படி ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க.
அம்மா அவர் ஒரு சிம்பிள் ஃபேமிலி, ரெண்டு பசங்க அவருக்கு இருக்காங்க. அவர் வந்து சின்ன வயசில் வந்து டேபிள் டென்னிஸில் பெரிய பிளேயராக இருந்தார். டேபிள் டென்னிஸ் ரொம்ப ரொம்ப நல்லா விளையாடுவார். ஒரு மாவட்ட லெவல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காரு அவர். டேபிள் டென்னிஸ் எங்கேப்பா இப்பயும் எங்கேயாவது போய் ஒரு டேபிள் டென்னிஸ் இது பார்த்துட்டா டேபிள் பார்த்துட்டா போதும், கொஞ்ச நேரம் தட்டிட்டு வருவாராம். அந்த மாதிரி கிரிக்கெட் பெரிய ரசிகராக அவர். கிரிக்கெட் முக்கியமான மேட்சஸ் நடக்கும்போது அப்பப்போ ஸ்கோர் சொல்லிகிட்டே இருக்கணும் அவருக்கு, அப்பப்போ சீட்டு போயிட்டே இருக்கணும், ஸ்கோர் சொல்லிகிட்டே இருக்கணும். அது மாதிரி கிரிக்கெட்டில் பெரிய ரசிகர் அவர். அதே மாதிரி வந்து அவர் சினிமா பாடல் நிறைய ரசித்து கேட்பாராம். அதாவது அவர் ரொம்ப பழைய பாடல்கள் நிறைய கேட்பாராம். எம்எஸ்வி மகாதேவன் காலத்து பாடல்கள்லாம் அப்படியே நிறைய பாட்டு கேட்பாராம். எந்த பாட்டுனாலும் குறிப்பாக கண்ணதாசன் சாங்ஸ்லாம் ரொம்ப கேட்பாராம். பழைய M S V songs, Viswanathan M S V and Mahadevan சாங்ஸ்லாம் வந்து அப்படியே ரொம்ப அனுபவிச்சு கேட்பாராம். சொல்ல போனால் வரிக்கு வரி பாடுவாராம், அவரே பாடுவாராம். அப்புறம் அவர் வந்து ஸ்வீட் பிரியர்னு சொல்கிறாங்க. நல்ல ஸ்வீட்ஸ் சாப்பிடுவாராம். நல்ல விதவிதமான ஸ்வீட்ஸ்லாம் கொண்டு வந்தால் போகிறோம் அவருக்கு. ஸ்வீட் ஒன்று புதுசாக கொண்டு வந்துருக்காங்க, பெங்காலி ஸ்வீட் தான், ஓ அப்படியா கொண்டு வா அப்படிம்பாராம். அப்போ மட்டும் குழந்தை மாதிரி அதை வாங்கி சாப்பிடுவாராம். அதில் ரொம்ப டேஸ்ட் உண்டா அவருக்கு. நிறைய ஒரு அதாவது சின்ன பசங்கள்ட்டலாம் நிறைய விளையாட்டு பண்ணுவார், நிறைய விளையாடுவாராம். ஃபேமிலியோட பல நேரங்களில் ஃபேமிலி பசங்க தெரிஞ்சு தெருவில் உள்ள பசங்க அல்லது ஃபேமிலி பசங்களோடலாம் சேர்ந்து நல்லா உற்சாகமாக குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருப்பாராம். அவருக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னா இந்த சினிமா பாட்டு கேட்குறது. பக்கத்து அங்கே பக்கத்து உள்ள சின்ன பசங்க, அவங்க ஃபேமிலி பசங்க யாராவது இருந்தால் அவங்களோட மணிக்கணக்காக அப்படியே ஹாப்பியாக விளையாடுவாராம். அது அவருக்கு பெரிய எனர்ஜி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி ஒரு டிசிப்ளினரி அவர். கண்ட நேரத்தில் ஊர் சுற்றுறது அதெல்லாம் கிடையாது அவருக்கு. எல்லாம் கரெக்டாக எல்லாமே நடக்கணும் அவருக்கு. அந்த மாதிரி கா காலம்பு நேரத்தில் கரெக்டாக எழுந்துச்சு அவர் யோகாலாம் பண்ணுவார், ரெகுலராக யோகா பண்ணுவாராம். யோகாலாம் பண்ணிட்டு அவர் ரெகுலர் ஒர்க், அந்த ராத்திரி நேரத்தில் கண்ணு முழிக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது, அவசியம் ஏற்பட்டால் மட்டும்தான் செய்வாராம். ஜார்க்கண்டில் அவர் வந்து இதுவாக இருந்த போது, கவர்னராக இருந்த போது ட்ரைபல் மக்களை நிறைய பார்த்துருக்காரு. ட்ரைபல் மக்களை பார்த்து நிறைய அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் கேட்டு அப்பப்போ வந்து அவரால் என்னென்ன முடியுமோ அந்த மாநில முதல்வருக்கு சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனைலாம் இருக்குது. ட்ரைபல் மக்கள் வந்து ஜார்க்கண்டில் போது அந்த மாநில முதல்வரோட இவரை தான் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. பார்த்து எங்கள் எங்கள் இடத்துக்கு வாங்க அல்லது சொல்லி அவங்களே வருவாங்களே சமயத்தில் வந்தால் யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து என்னதான் அவங்களுக்கு பிரச்சனை, எத்தனை கிராமங்கள் எந்த பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு அந்த ட்ரைபல்ஸோட லைஃப்பை வந்து நம்ம நல்லா பா அவங்கள கவனிக்கப்படாமையே போயிடுறாங்க. அவங்க அவங்க ஏதோ ஒரு மாவோயிஸ்ட் லெவல்லே நம்ம அவங்கள டீல் பண்ணிடுறோம். அதை தாண்டி அவங்களோட பிரச்சனைகளை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் அவர் அவருக்கு ஹியூமன் சைடுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அதெல்லாம் ரொம்ப ஜார்க்கண்டில் இருந்தவரெலாம் அவர் வந்து சு சும்மாவே இருக்க மாட்டாங்க. இந்த அன்றைக்கி வேலை இல்லை அப்படின்னா ஒரு செட்டப் ட்ரைபல்ஸுங்கன்னு வந்தால் வந்து பார்த்துட்டு போகிறான். பார்த்தவங்க என்ன பிரச்சனை எதுங்க சும்மா கேட்குறது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருக்கும் டீ கொடுத்து டீ டிஃபன்லாம் கொடுத்து அனுப்பி விடுவாராம். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லி அதை வந்து சிஎம்க்கு அனுப்புவாராம். அதை வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காரு அவர். அது வந்து அவர் என்னமோ அவருக்கு நம்ம இருக்கிறதுக்குள்ள ட்ரைபல்ஸ் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப யோசிச்சிருக்காரு. அதை வந்து அவர் வந்து மகாராஷ்டிரா இருந்த போதும் செஞ்சிருக்காரு. அவர் அந்த டவுன் ட்ராடான் பீப்புள் மேலே ஒரு தனி அக்கறை உண்டுன்னு சொல்கிறாங்க. இவரும் இல கணேசனும் ஒரே மாதிரி. அவர் நாகாலாந்தில் கவர்னராக இருந்தவரும் சரி, இவரும் சரி, ரெண்டு பேரும் முரண்பாடுகளை வச்சுக்க மாட்டாங்க. தேவையில்லாத சண்டை, அந்த ஒரு கா இந்த கான்ஃப்ளிக்ட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிராகவே ஜாடமாடையாக பேசுறது. ரவி பண்ணுறாருல இப்போ தமிழ்நாடு கவர்னர் ரவி, அது மாதிரி ஆளுங்கட்சிக்கு எதிராக ஜாடமாடையாக பண்ணுறது, அவங்கள இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறது, அது வந்து அவருக்கு ஒப்புதல் கிடையாது அவருக்கு. ஏன்னா நம்ம வந்து இந்த மாநில சர்க்காருக்கு நம்ம உட்பட்டு நம்ம இங்கே இருக்கோம். நம்ம வந்து இந்த ஸ்மூத் ஃபங்க்ஷனுக்கு நம்மளால் முடிஞ்சளவு நல்லது பண்ணணும். ரெண்டு பேரும் மோதல் போக்கில் நமக்கு என்ன சாதிக்க போகிறோம்? அல்டிமேட்டாக நம்ம ஒன்றும் சாதிக்க போதில்லை. நீ பெரியவனா நான் பெரியவனா காட்டுறது இருக்கு பாருங்க. அது வந்து அவ இவங்க ரெண்டு பேருமே கணேசன் வழி தான் இவர் வழியும். இவர் எப்பயுமே வந்து அந்த நீங்கள் ஒரு செய்தி கூட வந்து சிபிஆர் வந்து மோதல், சிபிஆரோட கவர்னர் பிரைம் மினிஸ்டர் சிஎம் மோதல், சிபிஆர் ஜார்க்கண்டில் இருந்த போதும் மகாராஷ்டிரா இருந்த போதும் எங்கேயுமே அவர் வந்து அந்த மோதல் போக்கை அவர் கடைபிடிக்கிறதே கிடையாது. அதில் அவர் அது வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த மோதல் போக்கால் நம்ம யாரையும் அவங்களை இரிட்டேட் பண்ணலாம், அதன் மூலியமாக எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக உணர்ந்தவர். அந்த விஷயத்தை அவர் என்றைக்குமே ஆதரிச்சதில்லை. அந்த மாதிரி செய்திகள் வந்ததும் கிடையாது. அது ஒரு நல்ல பண்பு. அது ஆக்சுவலாக இந்த நம்ம ஃபெடரல் செட்டப்பில் இப்படி தான் இருக்கணும். சும்மா மோதல் போக்கில் பண்ணி என்ன பண்ண சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு, கடைசி வரை இருந்திருக்காரு. ஸோ அவர் அவர்கிட்ட வந்து இப்போ நம்ம இந்த உயர்ந்த பதவி கொடுக்குறோம், இப்போ ராஜ்யசபா தலைவரை கொடுக்குறோம். அதுலேயும் அவர் வந்து நிச்சயமாக வந்து மோதல் போக்கெல்லாம் இல்லாமல் எம்பிக்களோட எதிர்கட்சி எம்பிக்களோட தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவங்கள வெளியே அனுப்பி இந்த மாதிரிலாம் பண்ணாமல் நிச்சயமாக அவர் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றிங்க.